அன்பு தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நீங்க இந்த பக்கம் சாலையை கொஞ்சம் ஓரமா. உங்களுக்கு எல்லாம் பெரிய ஆச்சரியமா இருக்கும், இந்த தேர்தல் வந்துருச்சா, நாம் தமிழர் கட்சி அதுக்குள்ள வேட்பாளர் எல்லாம் கொண்டு வந்து அறிமுகப்படுத்தி பரப்புரையை தொடங்கிட்டாங்க. திமுகவுக்கு இன்னும் கூட்டணி சரியா அமையல, அண்ணா திமுகவுக்கு கூட்டணி சரியா அமையல, பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியா இல்லையானே தெரியல. ஆனா நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை கொண்டு வந்து நிறுத்தி பரப்புரையில இறங்கிட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் ஒரு பார்வையும் வியப்பும் இருக்கும். இது ஒரு பக்கம். நான் இன்னைக்கு இருக்கக்கூடிய களத்துல இருந்து துவங்குறேன். ஒரு எரும மாட்டினுடைய விலை 60,000 ரூபா, ஒரு பசுமாட்டினுடைய விலை 50,000 ரூபாய், ஒரு நல்ல ஆடு நாட்டு ஆட்டினுடைய விலை 12,000 ரூபா. வீட்டுல இப்பெல்லாம் அழகழகா நாய்கள் வளர்க்குறாங்க, அந்த நாய்களுடைய விலை 6,000 ரூபாயில இருந்து 25,000 ரூபாய். ஒரு பன்றி வாங்கினா கூட அந்த பன்றியினுடைய விலை 5,000 ரூபா. ஆனா ஓட்டுக்கு வெறும் 1,000 ரூபா. 5 ஆண்டு காலம் நம்மளுடைய வாழ்க்கை தீர்மானிப்பதற்கு 1000 ரூபாய் போதும் என்றால் நம்ம மக்களுக்கு எதுக்கு வாக்குரிமை? பேசாம 1000 ரூபாய் கொடுத்துட்டு இனிமே எந்த கேள்வியும் கேட்காத, சாலை கேட்காத, தண்ணீர் கேட்காத, உரிமை கேட்காத, வயல் கேட்காத, நீதி கேட்காத, எதுவும் கேட்காத போயிரு அப்படின்னு 1000 ரூபாய்க்கு 5 ஆண்டு காலத்தை அடகு வச்சோம். நாம் தமிழர் கட்சியின் ஒரு கட்சி எதற்கு தொடங்கப்பட்டது தெரிந்து கொள்ளுங்கள். காங்கிரஸ் ஒரு கட்சி இருந்தது, வெள்ளக்காரன் உருவாக்குனா, வெள்ளையனே வெளியேறுன்னு ஒரு தத்துவத்தை வச்சு அந்த கட்சி வந்தது. ஆனா ஒரு வெள்ளக்கார அம்மா, இத்தாலியை சேர்ந்த ஒரு வெள்ளக்கார அம்மா தான் அந்த கட்சியினுடைய தலைவி ஆயிட்டாங்க. அப்ப அந்த கட்சியினுடைய கொள்கை செத்து விட்டது. காங்கிரஸை தோற்கடிப்பதற்காக இந்த மண்ணில் உருவாக்கப்பட்ட கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். ஆனா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் கூட்டணி. திமுக திருடி விட்டது. கணக்கு கேட்டார் எம்ஜிஆர், சரியா கணக்கு காட்டல, இது ஒரு களவாணி பையன் கையில இருக்கு, இது சரிப்பட்டு வராதுன்னு உருவாக்குனார் அண்ணா திமுகவை. ஆனா அண்ணா திமுக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினரும் ஏன் கட்சியின் தலைவரே ஊழல் வழக்குல உள்ள போயிட்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு பல்வேறு கட்சிகள் தோன்றுச்சு தமிழ்நாட்டுல. நிலைமை என்ன? அதிகபட்சம் 2 வருஷம் 3 வருஷம் தனியா இருந்து பார்த்தாங்க, ஒண்ணும் சரிப்பட்டு வரல. அதனால போய் ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணி சேர்ந்துகிட்டு ஓட்டுக்கு பணம் கொடுப்பது, சாதியை சொல்லி வேட்பாளர் நிறுத்துவது, மதத்தை காண்பித்து வாக்கு அரசியல் செய்வது, இதை தவிர என்ன நடந்திருக்கு? படிச்ச பிள்ளைங்களுக்கு நல்ல தரமான கல்வி கொடுக்கப்பட்டுச்சா? சரியான சாலை போடப்பட்டுச்சா? படித்த இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கப்பட்டுச்சா? பெண்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதி செஞ்சாங்களா? கஷ்டப்பட்டு பிள்ளைய படிக்க வைக்கிறோம். 12ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பை தாண்டி கல்லூரிக்கு அனுப்புறதுக்குள்ள போதும் போதுமானது ஆயிடுது. அந்த கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு வந்த பிறகு எந்த புள்ள உங்க புள்ள போய் இது வரைக்கும் ஒரு அரசாங்க பணியில இருந்திருக்கிறாங்க, ஒரு நல்ல இடத்துல இருந்திருக்கிறாங்க, மாசம் எனக்கு 1 லட்சம் ரூபாய் சம்பாதிச்சு அனுப்புறாங்க, இந்த அரசு ஒரு தொழிற்சாலையை உருவாக்கி அதுல என் பிள்ளைகளுக்கு வேலை கொடுத்துருக்கு. இல்ல, 3000 ரூபாய் சம்பளத்துக்கு, 5000 ரூபாய் சம்பளத்துக்கு துணி கடையில, மளிகை கடையில, ஜவுளி கடையில, இன்னும் செருப்பு கடையில, இன்னும் என்னென்ன சின்ன சின்ன கடைகள் இருக்கோ அங்க வேலை பார்த்துட்டு கிராமப்புறத்துக்கு அந்த பிள்ளைங்க வந்து சேரும்போது மணி 9:30. என்ன பாதுகாப்பு இருக்கு? ஆனா நமக்கு எது ஒன்றை பத்தியும் கவலை இல்ல. ஏன்? நமக்கு அதிகபட்சம் என்ன, ஆண்களா இருந்தா ஒரு கட்சிக்காரங்க வர்றாங்க, ஒரு குவார்டர், ஒரு கோழி பிரியாணி, 500 ரூபாய் பணம். பெண்களா இருந்தா என்ன இலவச திட்டம் அறிவிக்கிறாங்க, முடிஞ்சு போச்சு. இவ்வளவுதான் இங்க அரசியல். ஒரு வேட்பாளர் வந்து நிக்கிறாரு, இவர் யாரு, இவர் படிச்சவரா, இவர் பண்புள்ளவரா, இவர் எனக்காக போய் நாடாளுமன்றத்துல பேசுவாரா, இது வரைக்கும் இந்த கட்சிகள் என்ன பேசி இருக்கு, எது ஒன்றையும் பாக்குறது இல்ல, எது ஒன்றையும் பாக்குறது இல்ல. ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பே படிச்சுக்கிட்டு இருந்தேன்னா, ஒரு மாவட்ட ஆட்சியர் பணிக்கு கலெக்டருக்கு படிச்சுட்டு இருந்தேன்னா, மக்கள் போராட்டத்துக்காக போய் ஒரு அனல் மின் நிலையத்தை எதிர்த்து போராட்டம் பண்ணி வழக்கு வாங்கிட்டு வந்தேன். என்னை நிராகரிச்சாங்க. Poompuhar சட்டமன்ற தேர்தலில் 2021 நான் போட்டியிட்டேன், எனக்கு வாக்கு செலுத்தல. 2019 வடசென்னையில நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டேன், வாக்கு செலுத்தல. ஆனா என்னை எதிர்த்து நின்னவங்க எல்லாம் யார் தெரியுமா? மணல் கொள்ளை அடிச்சவங்க, மலையை திருடி வித்தவங்க, ஆத்த களவாண்டவங்க, குளத்தை களவாண்டவங்க, வேலை வாய்ப்பை தட்டி பறிச்சவங்க, மக்கள் பணத்தை கொள்ளை அடிச்சவங்க, ஊழல்வாதிகள். இவங்க எல்லாருக்கும் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுட்டு எங்களுக்கு நீதி கிடைக்கணும், நேர்மை கிடைக்கணும், விவசாயத்துக்கு தண்ணி கிடைக்கணும், எங்க நிலம் எங்களோடதா இருக்குன்னா எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? 1000 ரூபாய் காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறோம். அதுக்கப்புறம் விஏஓ கிட்ட போய் ஒரு கையெழுத்து கேட்டா அவர் 50 ரூபாய் கேட்கத்தான் செய்வார். ஏன்? முதல் லஞ்சம் நம்ம கிட்ட இருந்து தான் தொடங்குது. அதை மாற்றுவதற்காக தமிழர் நிலத்துல ஒரு தமிழன் ஆள வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்ட கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. எங்களை போன்ற எளிய பிள்ளைகள், நமக்குள்ள ஒரு பிம்பம் இருக்கும். நமக்குள்ள நாம் ஏழைதான், ஆனா இன்னொரு ஏழையை ஆதரிக்க மாட்டோம். நாம் ஏழைதான், பணக்காரனை கண்டா பிடிக்காதுதான், ஆனா பணக்காரர்கள் வந்து நின்னா ஆமா அவங்களுக்கு கொடுக்கிற பகட்டே வேற. இதே இடத்துல ஓட்டுக்கு காசு கொடுக்கிற மாதிரி கூட்டத்துக்கு 500 ரூபாய் 500 ரூபாய் காசு கொடுத்து திமுக கூட்டம் கூட்டிட்டு வரோம், அண்ணா திமுக கூட்டம் கூட்டிட்டு வரோம். ஒரு காலத்துல ஓட்டுக்கு தான் பணம் கொடுத்தாங்க. இப்ப அவங்க கூடுற கூட்டத்துக்கே வந்துட்டு வந்தீங்க அப்படின்னா 200 ரூபாய் டோக்கன் கொடுக்குறாங்க. முந்தா நாள் மயிலாடுதுறைக்கு வந்தாரு மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர். வந்தப்ப எல்லார் கையிலயும் ஒரு பேப்பர் கொடுக்குறாங்க. என்னன்னு வாங்கி பார்த்தா 200 ரூபாய் டோக்கன். அந்த கூட்டத்தை காட்டுவதற்கு டாடா ஏசில போட்டு நம்மளாம் ரொம்ப ரோசப்படுவோம். பக்கத்து நம்ம சொந்த தங்கச்சி மகன் கல்யாணம், பேரை சின்னதா போட்டா அந்த கல்யாணத்துக்கு போக மாட்டோம், கௌரவ குறைச்சலாயிடும். பேரை கீழே போட்டுட்டா நான் ஒரு தாய் மாமா இருக்கிறேன், எப்படி என் பேரை இந்த ஒரு சின்னதா போடலாம், எப்படி கீழே போடலாம், எப்படி அங்கிட்டு போடலாம், என்ன முத நாளை கூப்பிடல, என்ன 3 நாளைக்கு முன்னாடியே கூப்பிடல, நமக்கெல்லாம் கோபம் வரும் கூட பிறந்த தங்கச்சி கிட்ட. ஆனா நம்மள ஆடு மாடை கூட அப்படி ஏற்றி கொண்டு இந்த வாகனங்கள்ல போக கூடாதுன்னு சட்டம் இருக்கு. அப்படி இருந்த போதும் 20-30 பெண்கள் அந்த டாடா ஏஸ் வாகனத்துல ஏத்திட்டு போய் கால் கடுக்க அந்த வெயில்ல நிக்க வச்சு கூட்டு வரோம். ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய மனைவி இந்த வண்டியில ஏறிடுவாங்களா?
அப்ப நம்மளை என்னவா பாக்குறாங்க இந்த அரசியல் கட்சிகள்லாம்? மனிதனா கூட பார்ப்பதில்லை. இந்த கட்சிகளை தான் தூக்கி சுமந்துகிட்டு நான் பரம்பரை பரம்பரையா திமுகங்க, நான் பரம்பரை பரம்பரை அண்ணா திமுக, என் கை மாறாது. அறிவு சிறந்தவர்களே, நீங்கள் வாக்கு செலுத்திய அமைச்சர்களே, இந்த கட்சியிலிருந்து அந்த கட்சிக்கும், அந்த கட்சியிலிருந்து இந்த கட்சிக்கும் காசுக்காக தாவியவர்கள். ஆனா நீங்க கடைசி வரைக்கும் கரவேட்டியை மாத்த மாட்டேங்கிறீங்க. இதுதான் அவர்களுக்கான வெற்றி. நாம எங்க போனாலும் நம்ம பின்னாடியே ஓடியாருவாங்க இவங்க அப்படின்னு தான் வச்சிருக்காங்க. சரி, இங்க இருந்து வெற்றி பெற்று போனார். என்ன காரணத்துக்காக எவ்வளவு ஓட்டு போட்டீங்களோ தெரியல, ராமலிங்கத்துக்கு என்ன காரணத்துக்காக போட்டீங்களோ தெரியல, இங்க இருந்து வெற்றி பெற்று போனார். இந்த பகுதி ஒரு காவிரியினுடைய கடைமடை பகுதி, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க விவசாய பூமி. இந்த பூமிக்கான தண்ணி வாங்கி தர்றதுக்கு தானே இங்க இருந்து போனாரு. ஆனா என்ன பண்ணிருக்கு திராவிட முன்னேற்ற கழகம்? தெரு தெரு சாராய கடையை திறந்து வச்சதை தவிர வேற என்ன செய்திருக்கு? முன்னெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, இந்த பாட்டில்கள் எல்லாம் இந்த குப்பையில இருந்து பாட்டில்களை பிரிச்சு எடுத்து அதுல சில பேர் அந்த பாட்டில கொண்டு போய் வித்து அதுக்கான ஒரு ஊதியத்தை அந்த குடும்பம் சில குடும்பம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப பாட்டில் எல்லாம் யாரும் கீழே போறதே இல்லை. ஏன் தெரியுமா? பாட்டில்ல ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி வருது, பாட்டில திருப்பி கொடுத்தா 10 ரூபாயா, 10 ரூபாயா. அதுல சில ஆட்கள், நம்ம ஆட்கள் என்ன செய்யறாங்க, 15 நாள் பாட்டில சேர்த்து வைக்கிறாங்க. 16வது நாள் 15 பாட்டில கொடுத்துட்டு இன்னொரு சரக்கு பாட்டில் வாங்கிட்டு வராங்க. நீங்க அப்படின்னா நாங்க இப்படி இப்படித்தான் ஆட்சி அமைக்க போறீங்களா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாக்குறேன், ஒரு அரசு பள்ளிக்கூடத்தினுடைய தலைமை ஆசிரியர், உங்க பிள்ளைங்களை எல்லாம் எங்களுடைய அரசு பள்ளியில சேருங்க, அரசு பள்ளியினுடைய குழந்தைகளுடைய வரத்து குறைவாயிடுச்சு, அதனால அது ஒரு பெரிய விழிப்புணர்வு பேரணி நடத்தி அரசாங்க பள்ளிக்கூடத்துல வந்து பிள்ளைங்களை சேருங்கன்னு தலைமை ஆசிரியர் அல்லாடுறாங்க. என்ன காரணம்? ஏன் தனியார் பள்ளிக்கு நம்ம உழைச்ச காசெல்லாம் கொட்டி போய் சேர்க்கணும் என்ன தலையெழுத்தா? இல்ல, கல்வி தரமா இல்ல, பள்ளிக்கூட கட்டிடங்கள் கட்டுமானங்கள் தரமா இல்ல. அறிவு சிறந்தவர்களை, பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்த தகப்பன்மார்களை பார்த்து நான் கேட்கிறேன், ஒரே ஒரு முறை உங்க புள்ள பள்ளிக்கூடம் படிக்குது இல்லையா, அந்த அரசாங்க பள்ளிக்கூடத்துக்கு ஒரு தடவை போய் பார்த்துட்டு வாங்க. எந்த கழிவறைக்காவது கதவு இருக்கா, கதவு இருந்தா தார்பால் இருக்கான்னு பார்த்துட்டு வாங்க, போய் பார்த்துட்டு வாங்க. 50 ஆண்டு கால ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, இன்னும் அந்த ஆட்சி இந்த ஆட்சின்னு வச்சிட்டு இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் அந்த கழிவறையை பயன்படுத்துவாங்களான்னு போய் பாருங்க. ஒரு கழிவறைக்கும் கதவு இல்லைங்க. 80 கோடிக்கு பேனாவில சிலை வைக்க இங்கு திட்டம் வகுக்கப்படுகிறது. ஆனா ஒரே ஒரு ஊர்லயாவது குடிசைகளே இல்லாத பகுதியா நாங்க மாத்தி காமிச்சிட்டோம். எல்லா வீட்டுக்கும் கழிவறை இருக்கு. ஒரே ஒரு கிராமத்தை காட்டுங்க. இதற்கு மேலும் நீங்க மாறல அப்படின்னா எங்களை போன்ற பிள்ளைகளும் வெளியில வர மாட்டாங்க. எத்தனை போராட்டம், எத்தனை தோல்விகள், எத்தனை பிரச்சனை, எத்தனை வழக்கு. தமிழ்நாட்டுல எந்த மூலையில எங்க பிரச்சனை நடந்தாலும் முதல் குரலாக கேட்பது எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானின் குரல் தான். விவசாயிகள் போராட்டமா, மாணவர்கள் போராட்டமா, மீனவர்கள் போராட்டமா, ஆசிரியர் போராட்டமா, செவிலியர் போராட்டமா, எல்லா இடத்திலும் நிற்கிறார்.
போராடுவதற்காகவே பெத்து போட்ட மாதிரி நாங்கள் போராடி கொண்டே சாகிறோம். ஆனால் அதிகாரத்தை நீங்கள் ஆணவக்காரர்களிடம், பணக்காரர்களிடம், அதிகாரம் மிக்கவர்களிடம் கொடுத்து விட்டு கடைசி வரைக்கும் ஏழையா இருக்கீங்க. எனக்கு புரியவே இல்லை. 50 வருஷமா சுவர்கள்ல எழுதி போடுறாங்க, ஏழைகளின் சின்னம் உதயசூரியன், ஏழைகளின் சின்னம் ரெட்டரன். 50 வருஷமா ஏழைகளை ஒழிக்க முடியல. நான் ஏழையாவே இருக்கேன். என்கிட்ட ஓட்டு வாங்கிட்டு போனா ஒருத்த ஏழையா இருக்கானா? அடுத்த 5 ஆண்டுல 7 தலைமுறைக்கு 10 தலைமுறைக்கு சொத்துக்காரர்களாக மாறி போறாங்க. இதையெல்லாம் உடைக்கணும், நல்ல அரசியலை கொடுக்கணும், நேர்மையானவர்கள் கையில் அதிகாரம் போகணும், எளிய மக்களும் ஒரு அரசாங்கத்தினுடைய ஒரு அதிகாரத்தினுடைய உச்சத்திற்கு போகணும் என்பதற்காக நாம் தமிழர் கட்சி என்னை போன்ற எளிய பிள்ளைகளை நிறுத்தியிருக்கு. நீங்க கேட்கலாம், விவசாயத்தை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? நாங்களும் களை பறித்தவர்கள் தான், நாங்களும் நாத்து நட்டவர்கள் தான், நாங்களும் அறுவடை செய்தவர்கள் தான், நாங்களும் விதைத்தவர்கள் தான். நாங்கள் ஒவ்வொரு இடத்திலும் மக்களுக்கான உணவுப் பொருட்களை கொடுப்பதில் எல்லா விவசாயிகளை போன்றும் நாங்களும் விவசாயிகள் தான். இந்த விவசாயிகள் பாதுகாப்பதற்கான ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் இருந்துச்சு, இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய 3வது பெரிய கட்சியாக ஓட்டுக்கு பணம் கொடுக்காத இளைஞர் பெருங்கூட்டத்தை திரட்டி 3வது பெரிய கட்சியா இருந்துச்சு. பார்த்தா இந்த விவசாயி சின்னத்தை புடுங்கினாத்தான் இந்த கட்சியை சரிக்க முடியும்னு பாரதிய ஜனதா கட்சி ஒரு பெரிய திட்டத்தை தீட்டி எங்களுக்கு அந்த விவசாய சின்னத்தை புடுங்கிட்டாங்க. இப்ப நிறைய பேர் என்ன பேசுறாங்க, விவசாய கட்சியான்னு கேக்குறாங்க. நாம் தமிழர் கட்சியா என்பது மாறி கிராமங்களில் விவசாய கட்சியா என்று கேட்கிறாங்க. அந்த அளவுக்கு எங்களுடைய சின்னம் மக்களிடத்தில் போயிருந்தது. அதை பிடுங்கி வைத்துக் கொண்டு இவங்க எப்படி வெல்றாங்க பார்ப்போம் அப்படின்னு வச்சிருக்காங்க. இதுவும் பெரிய ஒரு அடக்குமுறை தான். ஒரு சாமானிய மக்கள் மீது செலுத்தப்படுகின்ற அடக்குமுறை, ஆணவத்தினுடைய உச்சம் அது. இப்படிதான் என்ன வச்சிருக்காங்க. ஆனா எங்களுக்கு எங்களுடைய பெரும் சின்னம் விவசாய மக்களுடைய எண்ணம் தான், உங்களுடைய வாக்கு தான். எங்களுடைய அண்ணன் மிகப்பெரிய எங்களுடைய சின்னமாக இருக்கிறார். எந்த சின்னம் கொடுத்தாலும் அது மக்கள் ஏற்றுக்கொண்டு எங்களை போன்ற எளிய பிள்ளைகளுக்கு வாக்கு செலுத்துங்க, வலிமை தாருங்க. எளிய மக்களுடைய அதிகாரம் வெல்லாமல் எது ஒன்றும் மாறாது. உலகத்தின் மா மேதை அண்ணல் அம்பேத்கர் சொல்லுகிறார், அதிகாரம் மிக வலிமையானது. அதே எங்கள் அண்ணன் சொல்கிறார், அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. இன்னைக்கு 6 தொகுதி இருக்கு. சீர்காழி, மயிலாடுதுறை, Poompuhar, பாபநாசம், திருவிடைமருதூர், கும்பகோணம், 6 தொகுதிகள் இருக்கு சட்டமன்ற தொகுதிகள் மயிலாடுதுறை. ஏதாவது ஒரு தொகுதியில அரசை சார்ந்து ஏதாவது ஒரு தொழிற்சாலை நிலம் வளம் சார்ந்து உருவாக்கப்பட்டிருக்கா? இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கா? படித்தவர்களுக்கான மரியாதை வழங்கப்பட்டிருக்கிறதா? உங்க கட்சி நீங்க பார்த்து ஓட்டு போட்டவர், அவர்கிட்ட போய் பணம் கொடுக்காம உங்க பிள்ளைக்கு ஒரு சீட்டோ அல்லது வேலையோ வாங்கிட முடியுமா? அப்படித்தான் அண்ணன் செந்தில் பாலாஜி வெறும் பஸ் டிரைவருக்கு, கண்டக்டருக்கு, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளுக்கு, பெரிய வேலைகளுக்கு தொடங்கி சின்ன வேலைகள் வரை பணத்தை லஞ்சமா வாங்கித்தான் இப்ப உள்ள இருக்கிறாரு. அடுத்து 13 அமைச்சர்கள், திமுகவினுடைய 13 அமைச்சர்கள் மேல ஊழல் வழக்கு இருக்கு, இன்றைக்கும் விசாரணை இருக்கு. அதனால அறிவிச்சிருந்த பெருமக்கள், விவசாய பெருங்குடி மக்கள் ஒரு மாற்றத்துக்கு வாங்க. நிறைய கிராமங்கள்ல பேசுறாங்க, போதும்பா நாங்க திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், BJP போட்டது போதும், எங்களை மாதிரி இருக்கக்கூடிய இந்த பிள்ளைங்க வளர்ந்து வரட்டும், அதனால எங்க ஓட்டு உங்களுக்கு தான், நீங்க வென்றுடுவீங்க அப்படின்னு பல்வேறு கிராமங்கள்ல சொல்றாங்க. இன்னைக்கு கருத்து கணிப்பும் naam tamilar katchi மயிலாடுதுறையில வெல்ல போகிறது என்று சொல்லி இருக்கு. அதனால ஒட்டுமொத்தமாக ஒரு முறை நாம சிந்திச்சோம் அப்படின்னா 5 ஆண்டு காலத்திற்குள் உங்கள் பிள்ளைகளுக்கான வேலை வாய்ப்பு, நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலை, அடிப்படை கட்டுமான வசதிகள், இன்னும் நலன் சார்ந்த திட்டங்கள் எல்லாம் நாங்க பண்ணி கொடுக்கிறோம். இல்லைன்னா பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடுறேன். பகிரங்கமா அறிவிக்கிறேன், இந்த காணொலியாலாம் வரும், பகிரங்கமா அறிவிக்கிறேன். இப்படி ஒரு வேட்பாளரை நின்னு அரை மணி நேரம் பேச சொல்லுங்க. கடைசி நேரம் ஒரு 1000 ரூபாய் காசை கொடுத்து சரி பண்ணிரு. சரி, இந்த 1000 ரூபாய் காசு என் அக்கா தங்கச்சி 7 குழுல லோன் எடுத்து வச்சிருக்காங்கல்ல, அதெல்லாம் அடைச்சிருமா? இந்த 1000 ரூபாய் காசு என் பிள்ளைகளுக்கான பாதுகாப்பை உறுதி செஞ்சிருமா? இந்த 1000 ரூபாய் காசு என் கூரை வீட்டை சரி பண்ணி கொடுத்துருமா? இந்த 1000 ரூபாய் காசு என் வீட்டுக்கு கழிவறை கட்டி கொடுத்துருமா? இந்த 1000 ரூபாய் காசு நல்ல மருத்துவத்தை கொடுத்துருமா? சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ உடம்பு சரியில்லைன்னா எந்த ஹாஸ்பிட்டல் போறாரு? உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா நீங்க எந்த மருத்துவமனை போறீங்க? ரெண்டு நாள் ஒரு அரசாங்க மருத்துவமனையில ஒரு எம்எல்ஏவால ஒரு எம்பியால இருந்து மருத்துவம் செஞ்சுக்க முடியல. அந்த மருத்துவத்தின் மீது அவ்வளவு பயம். இன்னைக்கு காலேஜ் வச்சிருக்கவங்களா யாருன்னு நினைக்கிறீங்க? எல்லாம் எம்எல்ஏவோட பினாமி, எம்பியோட பினாமி. இந்த பெரிய பெரிய கம்பெனி வச்சிருக்கலாம் யாருன்னு நினைக்கிறீங்க? மருத்துவமனை வச்சிருக்கலாம் யாருன்னு நினைக்கிறீங்க? எல்லாம் உங்கள் வீட்டு பணம். ஒரு 1000 ரூபாயை கண்ணில் காட்டிட்டு அதுக்கப்புறம் மொத்தமா முடிச்சு விட்டு போயிடுறாங்க. நீங்க இதற்கு மேலும் காசு தான் தீர்மானிக்கும் என்றால் இந்த நாட்டை கடவுள் வந்தாலும் காப்பாற்ற முடியாது. பணம் ஒருபோதும் அரசியலை தீர்மானிக்க முடியாது. அப்படி தீர்மானித்தால் இது நல்ல அரசியலுக்கான அடித்தளமே கிடையாது. அதனால அறிவு சிறந்தவர்கள் சிந்தித்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல்ல naam tamilar katchi எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானின் அறிவுறுத்தலாக அவருடைய தங்கை பி காளியம்மாள் ஆகிய நான் இந்த மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில போட்டியிடுகிறேன். நம்ம 2 நாள்ல எங்களுக்கு சரியான சின்னம் வந்துடும். அதை உங்களிடையே நாங்க வந்து சேர்த்துருவோம். ஒரே ஒரு முறை நல்லவங்களுக்கு வாக்கு செலுத்துங்க. மனநிறைவோடு நீங்க அன்று இரவு உறங்க முடியும். ஒரு நேர்மையாளங்களுக்கு வாக்கு செலுத்தணும். அடுத்த தலைமுறைக்கான மண்ணையும் மலையையும் பாதுகாத்து வைக்கிறவங்களுக்கு நான் ஓட்டு போட்டேன். தண்ணீருக்காக பேசக்கூடியவர்களுக்கு ஓட்டு போட்டேன். இந்த ராமலிங்கம் போன்ற நாடாளுமன்றத்துல கர்நாடகாக்கார மேகதாதுல நான் அணை கட்டுவேன், காவிரி நதிநீரை நான் வந்து அடைச்சு வச்சுக்குவேன் சொல்லும் போது வாய்மூடி உட்கார்ந்து இருந்தார்ல, அந்த மாதிரி ஆளுக்கு நான் ஓட்டு போட மாட்டேன். எங்களுக்காக போராடக்கூடிய மக்களை நாங்க தேர்ந்தெடுப்போம். எல்லாவற்றிற்கும் மேலாக உங்கள் வீட்டு பிள்ளைன்னு அவங்க வருவாங்க இல்லையா, அவங்க யாரும் உங்கள் வீட்டு பிள்ளை இல்லை.
உங்களிலிருந்து வந்த நாங்கள் தான் உங்கள் வீட்டு பிள்ளை. இங்க நிக்கிறவங்க யாராவது கோடீஸ்வரங்க கிடையாது, லட்சாதிபதிங்க கிடையாது, அன்றாட காட்சிகள் தான். இன்னைக்கு உழைச்சா சோறு அப்படி உள்ளவங்க தான். அந்த ஒரு நாள் உழைப்பை விட்டுட்டு இங்க வந்து நாங்க நிக்கிறோம். எதையாவது மாத்திர மாட்டோமா? ஒரு நல்ல அரசியலை கொடுத்துட மாட்டோமா? வருங்கால தலைமுறையாவது இந்த மண்ணுல போராடாம வாழ்ந்துட முடியுமா? விவசாயிகளை அடிப்பதும் நொறுக்குவதும் ஒடுக்குவதும் இது போன்ற சம்பவங்கள் நடக்காம பாதுகாத்துற மாட்டோமான்னு ஒரு நப்பாசையில வந்து நிக்கிறோம். ஒரு முறை வாக்கு செலுத்துங்க, வலிமை தாருங்க. நாங்க என்ன பண்றோம்னாவது பாருங்க, எதையெல்லாம் செய்ய முடியும் என்பதை உங்களுக்கு நாங்க உணர்த்தி காட்டுறோம். வாய்ப்பு கொடுங்க, வலிமை தாருங்க, எளிய மக்களின் அதிகாரம் வெல்லட்டும். நன்றி, வணக்கம். naam tamilar.